யாரா அது அப்படின்னு அதட்டலான குரலை கேட்ட நடராஜன் அப்படியே திடுக்கிட்டு நிற்கிறாங்க. சில வினாடிகளில் அந்த முட்புதருக்கு பின்னாடி இருந்து 10 முரடர்கள் திடீர்னு வெளியே வராங்க. அந்த ஒவ்வொருத்தரும் நடராஜனை சூழ்ந்து நின்றுக்கிட்டு அவங்க கையில் மிகப்பெரிய குண்டாந்தடி வச்சுருக்காங்க. அந்த காட்டுப்பாதையில் இருட்டக்கூடிய வேளையில் செல்வது அபாயகரமானது அப்படின்னு நடராஜனோட நண்பன் கோவிந்தராஜ் எவ்வளவோ முறை எச்சரிச்சிருந்தாங்க. அதை அலட்சியம் பண்ணிக்கிட்டு அதுவும் அந்த பாதையில் தனியாக வந்தது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி நடராஜன் உணர்றாங்க. இந்த கதை இப்படியே போய்கிட்டு இருக்கக்கூடிய வேலையை நண்பர்களே, நான் எப்பவும் போல் உங்கள் சிவா நடராஜகுமார். இது எனக்கு தெரிந்த கதைகள் யூடியூப் சேனல். மனதுக்குள்ளே பயமாக இருந்தாலும் கொஞ்சம் தைரியத்தை வர அழைச்சிட்டு யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி நடராஜன் கேட்குறாங்க. புலிக்குட்டி முனிசாமி நீ கேள்விப்பட்டது இல்லையா தம்பி, நாங்கள் அவரோட ஆட்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த 10 பேரும் அவரை சுற்றி நின்று உறக்க சிரிக்கிறாங்க. சரி, நீங்கள் ஏன் என்ன இப்படி சூழ்ந்து நிற்கிறீங்க அப்படின்னு அதட்டக்கூடிய குரலில் நடராஜன் கேட்குறாரு. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்துட்டா தாராளமாக வழி விடுவோம், சீக்கிரமாக எடு பணத்தை அப்படின்னு சொல்லி அவங்க குண்டாந்தடியை ஓங்குறாங்க. நடராஜன் சிறிதும் பயப்படாமல் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. முடியாதுன்னா உன்னை உயிரோடவே விடமாட்டோம் அப்படின்னு அந்த முரடர்கள் ரொம்ப கடுமையான வார்த்தையில் சொல்கிறாங்க. உடனடியாக நடராஜன் குபீர்னு எல்லாருக்கும் மேலே பாயிறாரு. அங்கே டப் டுப் டுப் டுப்னு கொஞ்சம் சத்தம் தான் கேட்குது. அங்கே இருந்த அத்தனை முரடர்களையும் ஒரே நொடியில் அடித்து கீழே விழுத்திட்டார். நடராஜன் என்னதோ ரொம்ப நோஞ்சலான ஆசாமி தான், வயது கூட ஒரு 20க்கு மேலே இருக்காது. காத்தடிச்சா கூட அவர் கீழே விழுந்துருவார் அப்படின்னு இருந்தால் கூட அவர் கையை வாங்கிறதுக்கு முன்னாடியே எல்லாரும் தொப் தொப் தொப்புன்னு கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்தவங்க நடராஜன் மேலே பாஞ்சு அவரோட சண்டை போட்டுவாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாரும் நினச்சா கூட அவங்க யாருமே எழும்ப கூட இல்லை. அவங்க எல்லாருமே மயக்கமாயிட்டாங்க. என்னடா இப்படியும் நடக்குமா அப்படின்னு நமக்கெல்லாம் நினைக்க தோணுது. மகா பலசாலிகளான 10 முரடர்களை அதுவும் ஒரு நோஞ்சான் பேர் வழி எப்படி வீழ்த்த முடியும் அப்படின்னா அவங்ககிட்ட ஏதாவது வித்தியாசமாக மந்திர சக்தி இருக்குதா இப்படி நம்ம நினைக்கக்கூடிய நேரத்திலேயே கதையாசிரியர் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனோட வெற்றிக்கு ஒரே ஒரு காரணம் தான். அது என்ன அப்படின்னா, இது ஒரு சினிமா படப்பிடிப்பு, அந்த நோஞ்சான் தான் அந்த படத்தோட கதாநாயகன். கதாநாயகன் ஏதாவது ஒரு சண்டையில் தோல்வி அடைஞ்சிருக்கானா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த கதையை முடிக்கிறாரு. ஆனந்த விகடனில் கிட்டத்தட்ட 14 வருடங்கள் உதவி ஆசிரியராக பணிபுரிந்த sasi அப்படிங்கிற RS Venkataraman அவங்க தான் இந்த கதையை எழுதியிருக்காங்க. இவரோட கதைகள் 1950களில் எழுதியிருந்தா கூட பல கதைகள் இன்றைக்கும் அதோட பொலிவு மாறாமல் அருமையாக இருக்குது. சரி நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இது போல் பல கதைகளை தொடர்ந்து கேட்கறதுக்காக நம்மளோட குடும்பத்தில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.